முன்னொரு காலத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் புகழ்பெற்ற போதிசத்வர் என்பவர் நம் பாரத தேசத்தில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் நாட்டின் மன்னனை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருந்தார். செல்லும் வழியில் சுண்டலி ஒன்று செத்து கிடப்பதை பார்த்தார். உடனே நட்சத்திர பலன்களை கூட்டி கழுத்தி பார்த்தவர், ஆஹா, இந்த சுண்டலியை யாராவது ஒருவர் எடுத்துக்கொண்டு போய் தொழில் செய்து சாமர்த்தியமாக பிழைத்தால் அவன் பெரிய வியாபாரியாகி நல்ல மனைவியும் அடைவானே, அந்த பாக்கியம் யாருக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ என்று சொல்லிக்கொண்டே தனது பயணத்தை தொடர்ந்தார். போதிசத்வர் இப்படி சொன்னது அந்த வழியாக வந்து கொண்டிருந்த மதியழகன் என்கிற இளைஞன் காதுகளில் விழுந்தது. அவனுக்கு நல்ல நேரம் தொடங்கியது. செத்து கிடந்த சுண்டலியை பார்த்தவன் அடச்சி என்று ஒதுங்கி போகாமல் அதை கையில் எடுத்தான். அந்த ஜோதிடர் சொன்னபடி இதை வைத்து ஒரு தொழிலை எப்படி ஆரம்பிக்கலாம் என்று யோசித்தான். அந்த செத்துப்போன சுண்டலியை எடுத்துக்கொண்டு பூனைகள் வளர்ந்து வரும் ஒருவனிடம் கொண்டு போய் கொடுத்தான். பூனைக்கு அது உணவாகும் என்று நினைத்த பூனை உரிமையாளன் அவனிடம் ஒரு காசு கொடுத்து அதை வாங்கி கொண்டான். அந்த ஒரு காசில் கொஞ்சம் சர்க்கரை வாங்கி கொண்டான் மதியழகன். மறுநாள் காலையில் அந்த சர்க்கரையையும் ஒரு மண்பானையில் குடிநீரையும் எடுத்துக்கொண்டு புதிதாக தொழில் ஒன்றை ஆரம்பித்தான். நகருக்கு பக்கத்தில் இருந்த காட்டு பக்கம் போனவன் எல்லோரும் வந்து செல்லக்கூடிய இடத்தில் அமர்ந்து கொண்டான். அந்த காட்டுக்குள்ளிருந்து பூக்களை பறித்து கொண்டு நகரம் நோக்கி வந்த ஒவ்வொரு தொழிலாளிக்கும் துளி அளவு சர்க்கரையையும் ஒரு குவளை தண்ணீரையும் கொடுத்தான். பதிலுக்கு அவர்கள் தாங்கள் பறித்து கொண்டு வந்த பூக்களிலிருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்தார்கள். நண்பர்களே, இன்னும் இந்த வீடியோவுக்கு நீங்க இன்னும் லைக் கமெண்ட் பண்ணவில்லை என்றால் ஒரு லைக் கமெண்ட் பண்ணுங்க. மாலை நேரம் நெருங்கிய போது அவன் கொண்டு போன சர்க்கரையும் தீர்ந்தது. பானை நிறைய இருந்த குடிநீரும் காலியானது. அவற்றுக்கு பதிலாக ஒரு சிறிய கூடை நிறைய பூக்கள் அவனிடம் சேர்ந்திருந்தன. அந்த பூக்களை எடுத்துக்கொண்டு நகரத்துக்கு போனவன் ஒரு பூக்கூடையில் அந்த பூக்களை மொத்தமாக கொடுத்து பணமாக்கி கொண்டான். மறுநாள் காலையில் இன்னும் அதிகமாக சர்க்கரையையும் இரண்டு பானைகள் நிறைய குடிநீரும் எடுத்துக்கொண்டு முந்தைய நாள் போன அதே காட்டு பகுதிக்கு போனான். இன்றும் பூக்களை பறித்து வந்த தொழிலாளிகளுக்கு சிறிது சர்க்கரையையும் ஒரு குவளை தண்ணீரும் கொடுத்தான். பதிலுக்கு அவர்கள் சில பூச்செடிகளை அவனிடம் கொடுத்துவிட்டு போனார்கள். மாலையில் பூச்செடிகளோடு நகரத்துக்கு திரும்பியவன் அவற்றை விற்பனை செய்து எட்டு வெள்ளி பணம் சம்பாதித்தான். அதன் பிறகு அவன் காட்டு பகுதிக்கு போகவில்லை. ஒரு நாள் பலத்த மழை கொட்டியது. புயல் காற்றும் வீசியது. அந்த புயல் மழையில் அந்த நாட்டு மன்னனுடைய அரண்மனை நந்தவனத்தில் இருந்த மரம் செடி கொடிகள் ஒடிந்து விழுந்து பெரும் சேதமாகின. அந்த நந்தவனமே ஒரு குப்பை கூளம் போல மாறி போய் கிடந்தது. அந்த நந்தவனத்தை பராமரித்து வந்த தோட்டக்காரன் அந்த குப்பை கூளங்களை அகற்ற வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அவனை வந்து பார்த்தான் மதியழகன். தோட்டக்காரரே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நானே அனைத்தையும் சரி செய்து தருகிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன உதவி? நான் செய்ய போகும் இந்த உதவிக்கு கைமாறாக புயலில் விழுந்து குப்பை கூளமாய் கிடக்கும் மரக்கிளைகளை எனக்கு கொடுத்து விட வேண்டும். இது நல்ல ஐடியாவாக இருக்கிறதே. மதியழகன் சொன்னதும் மகிழ்ச்சியில் சம்மதித்தான் தோட்டக்காரன்.
நண்பர்களே, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்று கமாண்டில் பதிவு செய்யுங்கள். நந்தவனத்தின் அனைத்து இடங்களையும் ஒற்றையாளாக சீர் செய்த மதியழகன் ஒரே நாளில் அதை சுத்தப்படுத்தி கொடுத்தான். புயலில் விழுந்த மரக்கிளைகளின் கொம்புகளை நந்தவனத்துக்கு வெளியே குவித்து வைத்தான். அந்த மரக்கொம்புகள் நல்ல விறகு கட்டைகளாக மாறியிருந்தன. அப்போது அரண்மனைக்கு வந்த பானைகள் செய்யும் குயவன் ஒருவன் அந்த குவியலை பார்த்து விட்டான். அவன் மதியழகனிடம் அந்த விறகு கட்டைகளை தனக்கு தருமாறு கேட்டு பேரம் பேசினான். பதினாறு வெள்ளி பணத்துக்கு அந்த விறகு கட்டைகளை பேசி முடித்தான். கூடவே ஐந்து பானை சில குவளைகளையும் கொடுத்தான். பூச்செடிகளை விற்று வகையில் எட்டு வெள்ளிப்பணம், இப்போது பதினாறு வெள்ளிப்பணம் என அவனிடம் இருபத்தி நாலு வெள்ளிப்பணம் சேர்ந்திருந்தது. அந்த இருபத்தி நாலு வெள்ளிப்பணத்தோடு அவன் ஓய்வெடுக்க விரும்பவில்லை. மறுநாள் புதிய திட்டம் ஒன்றை தீட்டினான். மீண்டும் பழையபடி கொஞ்சம் சர்க்கரை வாங்கி கொண்டான். குயவன் தந்த பானைகளில் நீர் நிரப்பிக் கொண்டான். குவளையையும் எடுத்துக்கொண்டான். நேராக நகரின் கோட்டை வாசல் அருகே வந்து அமர்ந்தான். அந்த வழியாக வயல்வெளிக்கு புல்வெட்ட செல்வோர் நிறைய பேர் போனார்கள். அவர்களின் தாகம் தீர சிறிது சர்க்கரையும் குவளை தண்ணீரும் கொடுத்தான். புல்வெட்ட சென்றவர்கள், தம்பி, எங்களிடம் இப்போது பணமில்லை, உனக்கு நாங்கள் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். எனக்கு எப்போது உங்கள் உதவி தேவைப்படுகிறதோ அப்போது கேட்கிறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தான். மதியழகன் இப்படி சர்க்கரையையும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து கொண்டு இருந்த வேளையில் அவனிடம் அந்த நகரத்தைச் சேர்ந்த வியாபாரி ஒருவனும் கடல் கடந்து வியாபாரம் செய்யும் ஒருவனும் நண்பர்கள் ஆனார்கள். அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த போது மறுநாள் ஐநூறு குதிரைகளை விற்பதற்காக வெளியூர் வியாபாரி ஒருவர் அந்த நகரத்துக்கு வரப்போகிறார் என்ற தகவல் அவனுக்கு கிடைத்தது. உடனே மதியழகனின் மதிநுட்பம் வேலை செய்தது. நேராக புல்வெட்டிகளை போய் பார்த்தான். ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு புல்கட்டு எனக்கு தர வேண்டும், நான் அந்த புல்கட்டுகளை விற்கும் வரை நீங்கள் யாரும் உங்களுடைய புல்கட்டுகளை விற்கக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டான். சர்க்கரையும் தண்ணீரும் தந்தவனுக்கு கைமாறாக உதவி செய்ய நினைத்தவர்கள் ஆளுக்கு ஒரு புல்கட்டுகளை அவனிடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போனார்கள். அவன் எதிர்பார்த்தது போலவே மறுநாள் குதிரை வியாபாரி ஒருவன் ஐநூறு குதிரைகளோடு அந்த நகரத்துக்குள் நுழைந்தான். மதியழகன் ஒரே இடத்தில் ஐநூறு புல்கட்டுகளை குவித்து வைத்திருந்தான். மற்றவர்கள் அவனுக்கு ஏற்கனவே கொடுத்திருந்த வாக்கின்படி புல்கட்டுகளை விற்பனை செய்யாமல் அமைதி காத்தனர். அதனால் குதிரை வியாபாரி வேறு வழியின்றி மதியழகனிடம் வந்தான். ஐநூறு புல்கட்டுகள் வேண்டும் என்றான். என்னிடம் ஐநூறு புல்கட்டுகள் இருக்கின்றன, ஒரே விலைதான், ஆயிரம் வெள்ளிக்காசுகள் என்றான். குதிரை வியாபாரியும் வேறு வழியின்றி அந்த புல்கட்டுகளை வாங்கி கொண்டான். ஒரு வாரம் நகர்ந்தது. வணிக பொருட்களோடு வந்து கொண்டிருக்கும் பெரிய கப்பல் ஒன்று அந்த துறைமுகத்துக்கு வர இருக்கும் தகவல் மதியழகன் காதுகளை எட்டியது. அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. மறுநாள் அழகான குதிரை வண்டி ஒன்றை வாடகை பேசி எடுத்துக்கொண்டான். தன்னை பெரிய வியாபாரி போல ஆடம்பரமாக அலங்கரித்துக் கொண்டான். நேராக துறைமுகத்துக்கு போனான். அவன் குதிரை வண்டியில் ஆடம்பரமாக வந்து இறங்கியதை அங்கிருந்தவர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். இவன் பெரிய வியாபாரி போல என்று எல்லோரும் நினைத்து மிகுந்த மரியாதையோடு நடந்து கொண்டார்கள். அவன் எதிர்பார்த்தபடியே நிறைய வணிக சரக்குகளோடு துறைமுகத்துக்கு வந்த நங்கூரமிட்டது அந்த கப்பல். கப்பல் தலைவனை முதல் ஆளாக போய் சந்தித்த மதியழகன் தன்னுடைய அடையாள முத்திரை மோதிரத்தை கப்பல் தலைவனிடம் ஈடாக கொடுத்து அந்த கப்பலில் இருந்த சரக்குகள் அனைத்தையும் வாங்கிக் கொள்வதாக ஒப்பந்தம் செய்து கொண்டான். பிறகு துறைமுகம் முன்பாக கூடாரம் அமைத்து அதில் ஆடம்பரமான நாற்காலியை போட்டு அதில் போய் அமர்ந்து கொண்டான். தன்னை வியாபாரிகள் யாராவது பார்க்க வந்தால் அதற்கு முன்பாக மூன்று பேரை சந்தித்து பேசிய பிறகே வருமாறு தனக்கு தெரிந்த ஆட்களை வேலைக்கு அமர்த்தினான். மதியழகன் எதிர்பார்த்தது போலவே கப்பலில் உள்ள சரக்குகளை வாங்க நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் அங்கு வந்தார்கள். அவர்களிடம் ஒரே ஒரு பதில்தான் சொல்லப்பட்டது. கப்பலில் உள்ள எல்லா சரக்குகளையும் பெரிய வியாபாரி ஒருவர் மொத்தமாக வாங்கிவிட்டார். அவரிடம் போய்தான் நீங்கள் வாங்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் ஆடம்பர வியாபாரி போல மாறியிருந்த மதியழகனை பார்க்க ஓடி வந்தார்கள். அவனை பார்ப்பதற்கு முன்பாக மூன்று பேரை சந்தித்து பேச வேண்டியிருந்தது. கப்பலில் உள்ள சரக்கை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்த வியாபாரிகள் ஒவ்வொருவரும் மதியழகன் ஏற்கனவே நியமித்திருந்த மூன்று ஆட்களிடம் தனித்தனியாக சன்மானமாக கொடுத்தார்கள். பிறகு அவர்களுக்கு தேவையான சரக்குகளை வாங்கி கொண்டு போனார்கள். இந்த வகையில் இரண்டு லட்சம் வெள்ளிப்பணம் மதியழகனிடம் குவிந்தது. ஒரே நாளில் பெரும் செல்வந்தன் ஆனான். ஒரு நாள் தான் இந்த அளவுக்கு உயர காரணமாக அமைந்த ஜோதிட வல்லுநரான போதிசத்வரை பார்க்க ஆசைப்பட்டான் மதியழகன். தான் சம்பாதித்த செல்வத்திலிருந்து ஆயிரம் வெள்ளிக்காசுகளை எடுத்துக்கொண்டு போய் போதிசத்வர் வீட்டு கதவை தட்டினான். ஜோதிடர் கதவை திறந்தார். முன்பாக பெரிய செல்வந்தன் ஒருவன் வந்து நிற்பதை பார்த்து அன்போடு அவனை வரவேற்றார். வந்த விவரம் கேட்டார். மதியழகனும் நடந்ததை சொன்னான். சாமானியனாக இருந்த நான் நான்கே மாதங்களில் பெரிய செல்வந்தனாக இருக்கிறேன். அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு தான். இல்லை, அப்புறம் நீங்கள் தான். நானா? ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் தான். நான்கு மாதங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வை போதிசத்வரிடம் சொன்னான் இளைஞன் மதியழகன். நீங்கள் சுட்டிக்காட்டிய செத்துப்போன சுண்டலியை மூலதனமாக வைத்து நான் ஆரம்பித்த வியாபாரமே என்னை இந்த அளவுக்கு உயர வைத்திருக்கிறது. மதியழகன் சொன்னதை கேட்ட போதிசத்வர் ஆச்சரியத்தின் உச்சத்துக்கே போய்விட்டார். மதிநுட்பம் நிறைந்த இந்த புத்திசாலியை, அதிர்ஷ்டசாலியை வேறு யாருக்கும் விட்டுக் கொடுக்க விரும்பாத அவர் தனது பருவ வயது மகளை அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்து மருமகனாக்கி கொண்டார். இந்த கதையில் மதியழகனின் மதிநுட்பமும் அவனுடைய தொடர்ச்சியான முயற்சிகளும் தான் அவனை குறுகிய காலத்தில் பெரும் செல்வந்தனாக்கியது. ஒரு தீபம் சுடர்விட்டு எரிய எப்படி ஒரு தூண்டுதல் தேவைப்படுகிறதோ, ஒரு செயல் வெற்றி பெற எப்படி ஒரு திட்டமிடல் தேவைப்படுகிறதோ, அதே போல ஒருவர் வெற்றி பெற ஒரு தூண்டுதல், ஒரு உந்து சக்தி தேவைப்படுகிறது. அந்த உந்து சக்தி சரியான நேரத்தில் சரியான நபர்கள் மூலம் கிடைக்கும் போது ஒருவன் தொட்டதெல்லாம் வெற்றியாகிறது. அந்த வெற்றியை தொடர்ந்து பெற வேண்டுமானால் தொடர்ச்சியாக மதிநுட்பத்தோடு உழைக்க வேண்டும். செத்த சுண்டலியை விற்று பெரும் செல்வந்தனான மரியாதையின் வெற்றி ரகசியம் இதுதான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து இந்த மலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.